19 எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டு அதில் 3 எலும்புக்கூடுகள் சிறு குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகளாக இருந்த பொழுதிலும் இந்த விடயமானது தெற்கிலோ அல்லது அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகளாலோ அல்லது சர்வதேசத்தினாலோ இது ஒரு கவனத்தில் எடுக்கப்படாமல் இருந்த காரணத்தினால் இந்த மனித உரிமை ஆணையாளரது வருகையை நாங்கள் இந்த விடயத்தை அவர்களுக்கு சுட்டிக்காட்ட வேண்டும், அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்றுதான் அந்த திகதிகள் திட்டமிடப்பட்டிருந்தன.
ம்.
அதற்கு அந்த செம்மணி வளைவு பொருத்தமானதாக இருக்கும். அதாவது யாழ்ப்பாணத்தினை கூடிய ஒரு முகப்பாக இருக்கிறது செம்மணி வளைவு. அந்த செம்மணி பிரதேசத்தில் தான் இந்த புதைக்குழிகள் இருக்கின்றன. ஆகையால் அந்த இடத்தினை நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். எவ்வாறு என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய மனதில் தோன்றியது, இது மக்களால் மக்களுக்கான ஒரு போராட்டமாக மட்டும்தான் இருக்க வேண்டும். அதாவது இந்த போராட்டத்திற்குரிய அந்த உரித்தாளர்கள் மக்களாகத்தான் இருக்க வேண்டும், அவர்கள் தான் அதனுடைய பங்காளிகளாக இருக்க வேண்டும், யாரும் இதற்கு உரிமை கோருபவர்களாக இருக்கக்கூடாது என்பதில் நாங்கள் மிகவும் தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்தோம்.
ம்.
ஆகையால் தான் நாங்கள் பொது வழியில் கூறியிருந்தோம், இது மக்களால் மக்களுக்கான போராட்டம். அரசியல் கட்சிகளாக இருக்கலாம், சிவில் சமூக அமைப்புகளாக இருக்கலாம், தனிநபர்களாக இருக்கலாம், எவர் என்றாலும் எந்தவித பேதமோ வேறுபாடுகளோ இல்லாமல் உங்கள் அனைவருடைய ஆதரவுகளையும் நீங்கள் இந்த போராட்டத்துக்கு வழங்க வேண்டும். இது காணாமலாக்கப்பட்ட, வலிந்து காணாமலாக்கப்பட்ட இந்த உள்நாட்டு யுத்தத்தில் தங்களுடைய உறவுகளை இழந்த ஒரு உறவுகளின், அதாவது வாய்ஸ் ஃபார் வாய்ஸ்லெஸ் என்று சொல்லுவாங்க, அதாவது
ம். ம். குரலற்றவர்களின் குரலாக. ம்.
மௌனிக்கப்பட்ட குரல்களுக்கான ஒரு குரலாக இது இருக்க வேண்டும் என்றதில் நாங்கள் மிகவும் தெளிவாகவும் திடமாகவும் இருந்தோம். அதற்கு அடுத்தபட்சமாக இதை எந்த விதத்தில் மக்களிடம் கொண்டு செல்ல முடியும், எதுக்குமே ஒரு வடிவம் தேவை. அதுதான் இந்த அணையா விளக்குன்ற அந்த டைட்டிலை உருவாக்கி கொண்டோம்.
ம்.
அதாவது விளக்கு என்பது தமிழர்களுடைய வாழ்வில் ஒரு இருளை போக்குற விடயமாக இருக்கின்றது, ஒரு வெளிச்சத்தை பரப்புகின்ற விடயமாக இருக்கின்றது. ஆகையால் எங்களுடைய இருண்ட பக்கங்களுக்காக ஏற்றி வைக்கின்ற ஒரு வெளிச்சமாக இருக்க வேண்டும்.
ம்.
இந்த வெளிச்சமானது எங்களுடைய வடக்கு கிழக்கு தாயக பகுதிகளில் பாதிக்கப்பட்ட, வலிந்து காணாமலாக்கப்பட்ட, உரிமை மடக்கப்பட்ட, அடக்குமுறைகளுக்கு நசுக்கப்பட்ட அனைத்து குரல்களுக்குமான, அனைத்து விடயங்களுக்குமான ஒரு குரலாக இன்று மட்டுமில்லை என்றும் எதிர்காலத்திலும் தொடர்ச்சியாக அது ஒலிக்க வேண்டும். அந்த விளக்கு அணையாமல் பாதுகாக்க வேண்டும் என்ற எங்களுடைய கருப்பொருளும் அதுதான். அதாவது நாங்கள் இந்த எங்களுடைய இரண்ட பக்கங்களுக்காக ஏற்றி வைக்கின்ற இந்த விளக்கானது இனி எந்த காலத்திலுமே ஈழத்தமிழர்கள் வாழ்வில் அணையக்கூடாது.
ம்.
ஈழத்தமிழர்கள் தங்களுக்குரிய முன்னோர்களுக்கோ அல்லது இதுவரை காலமோ நடந்து வந்த அனைத்து அநீதிகளுக்குமாக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்க வேண்டும்.